ஆன் பண்ணிட்டு தான் பேசணும். ஒன்றை கட்டாக போயிடுச்சு.
வேற என்ன மேலே ஏற அவர் கொஞ்சம்
ஆ
அதில் கேப்டன் எப்படி ஓட்டிக்கிறான் பாருண்ணா.
ஆ கேப்டன் முன்னாடி மதுரை கேப்டன்.
ஆ
மாலை இருக்காதுயா?
சீட்டு இருக்குமே பின்னாடி என்ன
கொஞ்சம் நேரம்
போலாம் போ போலாம் போ போலாம் போ.
சீட்டு எப்படி இருக்கும்? சீட்டு இருக்குமே.
நிற்கிது எஸ்எஸ்.
எனக்கு ஒரு ஆள் தான் சீட்டு இல்லை, இதெல்லாம் சீட்டு இருக்குது. நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்தேன். ஆ பின்னாடி சீட்டு இருக்குமே. நான் தூரம் சீட்டாங்க.
அது கண்ணாடி வாத்தியார் பக்கத்தில் இருக்கு.
ஆ ஆதிரபா சீட்.
வரவா?
அப்ப பின்னாடி சின்ன சீட்டு கிடையாது இருக்குல்ல.
ஏய் ஏ நீ ஏன் முட்டி உன் கண்ணாடி வச்சுக்கிற? போ போச்சு போச்சு.
கண்ணாடி வந்து
கொஞ்சம் சேர்த்து
பாட்டு அமைதியாக வந்து ஒரு வாரமாக போலாம் போ.
ஓட்டி போச்சு என்ன?
தேடி
இரு இரு இரு, அவனை வழி விட்டுரு. லூஸ் ஆகி போச்சு, உள்ளே டைட் பண்ணணும்.
அது அப்பத்துல இருந்து அப்படி தானே இருக்குது.
ஆ உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஸ்ப்ரிங்கு டைட் ஆகி லூஸ் ஆகி.
லூஸ் ஆயிடுச்சு.
அது மேலே ஒரு
போலாம் போ போலாம் போ.
அவுட்டர்லேருந்து ஸ்க்ரூ போட்டு ஒன்று டைட் பண்ணிட்டா சரியா போடும்.
சார்ஜர் சார்ஜ் போட தெரியல.
ஆன் பண்ணிட்டேன்.
பேக் எங்க சூடாகும் ரசம்.
விவசாயம் வச்சுக்கிறீங்க.
உள்ள போயிடலாம். லெஃப்ட் காலே லெஃப்ட் காலே
சாப்பாடு
இறங்கி வரான் பேர் எல்லாம் ஒருத்தர் அரைக்குறை டிரைவர் தானே விட்டுடுறேன்.
இங்க பாரு, எங்க உட்காந்துக்கிறார். நான் ஒரு எழுப்பு கொஞ்சம்.
அப்படியே போ அப்படியே போ. அப்படியே மூடி.
ஐயோ இன்னும் டிராஃபிக் குறையிலையா?
ஐயோ சாமி, அந்த வழியே நிற்கிது.
நான் வர ஆரம்பிக்குதுப்பா வண்டி. வண்டிங்க இப்போ தான் உள்ள வருது.
ரெக்கார்ட் யார் ரெக்கார்ட்?
அதுதான் நீ அதிலே ஏற்றுன.
என் பேக்கு தான் பின்னாடி.
அதுல இறங்குமா அங்கே பஸ்
என்ன
என் பேக் சார்ஜர் இருக்கா?
ஸ்டாண்ட் இறங்குற இடத்துல கொடுத்துக்கணும்.
வா வா, நேராக ஒரு வண்டியை சீட்டாக போகலாம்.
என் பேக்கில் சார்ஜர் இருக்கா? சார்ஜரு பேக்கு ஜம்மனி பேக் அதான்.
பேக்கே எதுன்னு எனக்கு தெரியல. இதுவா
வரல வா
எப்பா எங்கே தான் தெரியல ஜனப்பா பாட்டு. ஊரில் எல்லாம் மழை பண்ணி தான் தெரியல.
போகலாம் போகலாம் போகலாம். இப்போதான் பஸ் ஸ்டாண்டு வந்துக்கிறாங்களாம் பாயா வண்டியை.
நடந்து போகுங்க. லைன் கட்டி பாருங்க.
அவங்க பற்றியா அடையாள சின்ன வச்சுக்கிறாங்க,
என்ன வச்சுக்கிறாங்க?
என்னது
வெள்ளை கலரு
நல்ல கலர் வச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கும்.
போயிடறாங்க.
தலையெல்லாம் பாரு.
மூடி பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்களா? சதீஷ் அண்ணா இந்தாண்ணா சொல்லுண்ணா.
ஏன் வேற ஒரு வால் மாதிரி வேற வச்சுக்கிறாங்க அவங்க பையில.
தலையிலேருந்து எவன் போனான்னு தெரியல. எங்கே போனாலும்
கேட்க வச்சுட்டு போய்
ஏன் அப்படி பண்றாங்க?
நேற்று நான் போன மறந்துட்டேன்.
வண்டி ஒரு வாரம் வழியா ஒரு பக்கம்
ஒரு நாள் மணி ஒரு நாள் தான் வருது.
இது சி டைப்பா இதா
ஃபோனு ஒன்று
ஆமாம் ஆமாம்,
ஏறிச்சா?
இப்போ தான் போட்டிருக்காரு.
ஃபோனு நாட்டி ஒன்று தெரியல.
போகலாமா வேணாம்னு யோசிக்கிறாரு.
இல்லை சார்ஜிங் பாயிண்ட் தான் கரெக்டாக இருந்திருக்கும்.
வா போகலாம் போ, போகலாம் போ.
ஒரு பேட்டரி சார்ஜர் வச்சுக்கோ, அதில் போட்டு நிற்க மாட்டேங்குது.
ரைட் போட்டா நடுக்கு போயிடலாமா?
அது சரணி பேட்டரி சார்ஜர் போட்டால்
நடுக்க விட மாட்டான்.
ஆ நடுக்கு விடுவாங்க,
சரணி கேட்கும்.
மேல
அதானே ஈஸியா. ரொம்ப நேரம் ஆக்குவானு இல்லைன்னா.
ஆஹா நடுக்க ஃபுல்லாக ஜாமான் நிற்கிது. அது வேறு வண்டி போட்டு வச்சுக்கிறான். நடுக்க பார்த்தியா?
5 1 2 3ஆம் நம்பர் பார்க்கிங்கும் இங்கே இல்லை, 4ம் இல்லை. ரைட் போட்டு அப்படியே கை காட்டுவான், கை காட்டு நிறுத்துவான். ரைட்டை ஏற்றிப்பான். நீ போ. வந்துரு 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 வந்துரு. கண்ணாடில் படுமா பார்.
யாரும் போக மாட்டீங்க. அவர் போகிற கரெக்டாக உள்ள அவர் அதான் ரைட்டு.
ஏன்னா அங்கே தான்
அவனே வழி விட்றான் பார், ஃபுல்லாக மாற்றி. நீ போயிடு வா, நீ வா.
ஏ.
நீ வரலாம், நீ வரலாம்.
வந்துருமா வந்துருமா. போலாம் போ, போலாம் போ. காலியாக கிடக்குது, போனால் கேட்க மாட்டேற. 30-40 வண்டி மிஞ்சி போகலாம்.
திரும்ப நேரம் ஏன் இப்படி வந்துட்டா?
அதில் நிற்கணும்னு பார்த்தாரு.
முன்னாடி வண்டி வந்தானே?
ஃபுல்லாக வண்டிண்ணா. என்ன விடு.